शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
திருநீறு வாசம் மணக்கின்ற வாசல் செல்கின்ற நாளெதுவோ? அருள் வந்து பொங்கும் கருமாரி முகத்தை பார்க்கின்ற நாளெதுவோ?
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதிய நின்ற உண்மையை நீயறி அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்புரி தெய்வமை காக்க எந்த நராட்சி. சுக்கிரவாரத்தில் உண்மையும் கண்டு ஜெகமென நீயே தருவாய் நன்கு எங்களை என்றும் காப்பாய் நீயே. உன்னை தரிசித்து வாழ்வோம் தாயே, வாழ்வோம் தாயே, வாழ்வோம் தாயே, வாழ்வோம் தாயே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதிய நின்ற உண்மையை நீயறி அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்புரி தெய்வமை காக்க எந்த நராட்சி. வாழ்வோம் தாயே.
சேலம் ஜாரி கொண்டலாம்பட்டி ராஜா வீதி பிள்ளையார் கோவில் தெரு இணைத்து எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிற்காக புதிய பரிமாணத்துடன் வீடியோ ஒளிப்பதிவில் அனைவரையும் அழைக்கும் கீதா டிஜிட்டல் ஸ்டுடியோ. இப்பிரபஞ்சத்தில் அனைத்து உயிரினங்களும் ஆசி பெற எழுந்தருள உள்ள அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயில் வளாகத்தில் தனி சன்னதியாய் கன்னிமூல கணபதி, திரு விஷ்ணு துர்கை, அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வழங்கிடும் காவல் தெய்வம் ஸ்ரீ சொர்ணகிருஷ்ண பைரவர், 24 ரிஷிமார்கள், 27 நட்சத்திர தேவதைகள், மேல் விதானத்தில் 12 ராசி கடவுள்களுடன் வஜஸ்தம்பம் எனும் கொடிமரம், ஸ்ரீ சப்தமாதர்கள், தர்மம் காக்கும் தர்ம தேவதை ஸ்ரீ சண்டிகேஸ்வரி உருவ திருத்தல தூண்கள் சிற்ப சாஸ்திர முறைப்படி அமைக்க பெற்று இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி இம்முப்பெரும் சக்திகள் இணைந்த அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்மன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நிகழும் மங்கள விளிம்பி வருடம் 2019 மார்ச் 11, 12, 13 தேதிகளில் நடைபெறுகிறது. 13/3/2019 புதன்கிழமை அதிகாலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் Maha Kumbabishegam நடைபெறுகிறது. அது சமயம் பக்த கோடிகள் திரளாக வந்து கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்து சகல ஐஸ்வர்யங்களும் பெற அழைக்கும் Geetha Digital Studio Kondalampatti மற்றும் கும்பாபிஷேக விழா திருப்பணி குழுவினர்.
எங்கள் அழைப்பை ஏற்று இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.